Hi, welcome to Queen Lifestyle. இன்றைக்கி ஏர்லி மார்னிங்லேருந்து தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து புது வீட்டில் பால் காய்ச்ச போகிறோம். இன்றைக்கி சண்டே தான் இந்த vlog எடுத்துகிட்ருக்கேன். காலையில் வந்ததுமே பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு, சாமிக்கு பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு விளக்கேற்றியாச்சு. நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே vlog எடுக்கலாம்னு நினச்சேன். பட் பார்த்திங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கதே அந்த டைமுக்குள்ளே பார்த்திங்கன்னா பால் காய்ச்சணுங்கிறனால எல்லாமே முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் vlog எடுத்துகிட்ருக்கேன். சாமிக்கு விளக்கெலாம் ஏற்றியாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அடுப்பில் தான் முதல்ல வந்து பால் காய்ச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ்வே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு காரில். இப்போ பார்த்திங்கன்னா பால் காய்ச்சியாச்சு, அடுப்புக்குமே பொட்டு வச்சு பூ வச்சு பால் காய்ச்சியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமிக்கிட்டேயும் ஒரு டம்ளரில் வந்து பால் வந்து கொண்டு போய் வச்சுட்டு நல்லபடியாக வந்து பால் காய்ச்சி முடிச்சாச்சு இந்த வீட்டில். நெக்ஸ்ட்டு டேலேருந்து வந்து vlog start பண்ணியிருக்கேன். மண்டே vlog. பாப்பா ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து திங்ஸ்லாம் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கியாச்சு. பாப்பாவோட அந்த சின்ன வயசில் விளையாண்ட அந்த குதிரை நடவண்டியெல்லாம் எடுத்து வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வந்ததுமே அதை பார்த்ததுமே எடுத்து உருட்டிகிட்டு விளையாடிட்டுருக்கா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஏசி வந்து மாட்டணும், டிவி மாட்டுற வேலை அதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து ஒரு ஃபேன் ஓடாமல் இருந்துச்சு. இந்த எலக்ட்ரீஷியன் வேலை இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக நமக்கு போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துமே எலக்ட்ரீஷியன் வேலை தான் முடித்தாங்க. டிவியை வந்து மாட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏசி சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. அப்படியே வந்து ஃபுல்லுமே நிறைய டஸ்ட்டு இருக்குது, அதனால் ஏசியை வந்து கம்பல்சரி வாட்டர் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்க கலட்டினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது அப்படின்ட்டுன்னு. கழட்டி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வெளியில் கொண்டு போய் வச்சுட்டு அங்கேயே வச்சு க்ளீன் பண்ணிட்டாங்க. டிவி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கார்னரில் வந்து மாட்டியாச்சு. இனிமேல் தான் கனெக்ஷன் கொடுக்க வருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.